அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my YouTube channel way to jannah. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முஹர்ரம் மாதம் வந்துருச்சு. மிக மாதத்திலேயே சிறந்த மாதம் வந்து முஹர்ரம்னு தான் சொல்லணும். நம்ம இஸ்லாமியர்களுக்கு முக்கியமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் நம்ம எவ்வளோ எவ்வளோ திக்ரு செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மைன்னு சொல்லலாம். ரமலான் மாதத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு முஹர்ரத்தையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு புனிதமிக்க ஒரு மாதமாக இதை கருதப்படுது. ஹஜ்ஜோட பொறை வந்து ஒன்றுலேருந்து பத்து வரையும் எவ்வளோ சிறப்பான ஒரு இதோ அதே மாதிரி தான் வந்து முஹர்ரத்தையும் நம்ம சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இந்த முஹர்ரம் மாதத்தில் நம்ம வந்துட்டு இருக்கோம். முஹர்ரம் மாதத்தை அடையிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான். இதே மாதிரி ரமலான் மாதத்தை அடையிற பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தரணும். ஆமீன் சொல்லுங்கள். முஹர்ரம் மாதத்தில் இப்போது ஒம்பது பத்து பதினொன்று பிறைகள் வருது. இதில் வந்து நம்ம ஆஷூரா நோன்பு வைப்போம். அது வந்து மிக சிறந்தது. அதை வந்து நம்ம வார்த்தையால் சொல்ல முடியாது. ஆஷூரா நோன்பு வைக்கிற ஒரு ஒருத்தவங்களுக்கும் அல்லாஹ் வந்து அவ்வளவு நன்மைகளை நாடி இருக்கான். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முஹர்ரம் மாதத்தில் ஒம்போதாவது பிறை பிறை வந்து அந்த நாளில் நம்ம ஒரு அற்புதமான ஒரு திக்ரை வந்து நம்ம ஓதணும். அந்த ஓ துவாவை வந்து ஓதணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முஹர்ரம் மாதம் ஒம்பது பிறையை ஆரம்பிக்கும் போது கிடையாது, அந்த ஒம்போதாம் பிறையில் அந்த நாள் அப்படின்னா ஒரு நாள் வந்து மஹரிப்லேருந்து ஆரம்பிக்குது. ஒரு மஹரிப்லேருந்து ஆரம்பித்து அடுத்த மஹரிப் வரையும் முடியுது. அப்படி இருக்கிறப்ப முஹர்ரம் மாதம் ஒம்போதாம் பிறையில் ஓதக்கூடாது. இதை என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ஒம்போதாம் பிறை நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஹரிப்லேருந்து ஆரம்பித்து அந்த மறுநாள் காலையில் அதில் அந்த மஹரிப் முடியும் போது என்ன ஓதணும் அப்படின்னா, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலியும் அப்படிங்கிறத தான் ஓதணும். திருப்பியும் சொல்கிறேன், சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அப்படிங்கிறத எழுபது முறை ஓதணும். நீங்கள் எழுபது முறை ஓதிட்டா மட்டும் போதும், உங்களோட வாழ்க்கையில் கடனே இருக்காது. நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் சரி, கடன் வந்து அடையும். ஏதோ ஒரு வழியில் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த வழியில் வந்து அல்லாஹ் உங்களுக்கு கடன் அடைச்சி தருவான். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து பரக்கத்து உண்டாகும். நம்ம வாழ்க்கையில் பரக்கத்து உண்டாகும் அப்படின்னா நமக்கு வந்து வீடு வீடு இருக்கும், வாசல் இருக்கும், காசு பணம் எல்லாமே இருக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கை வந்து ஒரு நிம்மதியாகவே இருக்காது. அந்த பரக்கத்து வந்து அல்லாவோட பரக்கத்து, அல்லாவோட செழிப்பு வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம எதுவுமே யாருக்கிட்டேருந்துமே எதிர்பார்க்க தேவையில்லை, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட சுற்றி இருக்கிறவங்க வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கொடுக்க மாட்டாங்க. அதேமாதிரி நம்மளோட பாவம் வந்து எவ்வளோ நம்ம பாவம் செஞ்சிருந்தாலும் சரி அதை வந்து அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த ஒரு திக்கரை ஓதுனா மட்டும் போதும். இந்த ஒரு திக்ரு எவ்வளோ சிறப்பானதுங்கிறத நம்ம ரமலான் மாதத்தில் அதிக அதிகமாக ஓதி நம்ம தெரிஞ்சிருப்போம். ஆனால் இந்த முஹர்ரமோட ஒம்போதாவது பிறை அந்த ஆஷூரா வந்து பத்தாவது நோம்பு நம்ம வைப்போமா, அதுக்கு முன்னாடி நாள் வந்து நம்ம ஓதணும். நம்ம சஹர் செய்ய போகிறதுக்கு முன்னாடி ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா நம்ம நைட்டு சஹர் செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த மஹரிபில் வந்து நம்ம ஓதணும். அப்படி ஓதணும் அப்படின்னா இதில் உள்ள சிறப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். திருப்பி சொல்கிறேன், கடன் அடையும், பரக்கத்து உண்டாகும், வாழ்வு செழிப்பாகும், பாவம் மன்னிக்கப்படும். இது நாலு தான். இந்த நாலு மட்டும் நம்ம வாழ்க்கையில் கிடைச்சாலே நம்ம எவ்வளோ பாக்கியசாலிகளாக நம்ம இருப்போம். நமக்கு வந்து கடன் இருக்கும் வாழ்க்கையில், அடுத்தது வந்து நம்ம பரக்கத்தே இருக்காது, நமக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி நம்ம லைஃப்பில் நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் எல்லாரையும் நம்ம சார்ந்து வாழக்கூடியவங்களாக இருப்போம், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம அதிக அதிகமாக பாவம் செய்வோம். இது நாளையுமே அல்லாஹ் வந்து மன்னித்து ஏற்றுப்பான். இது நாளையுமே உங்களுக்கு வந்து லேசாக்கி தருவான். அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இந்த திக்கரை வந்து அன்றைக்கி நம்ம எழுபது முறை மஹரிப்போட இருப்புலேயே உட்காந்து ஓதணும். அப்படி ஓதுனா மட்டும் போதும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் அல்லாஹ் வந்து நிறைவு செய்கிறவனாக இருக்கான். நீங்கள் அல்லாஹ் கிட்ட நடந்து போனீங்கன்னா அல்லாஹ் வந்து ஓடி வருவான். நீங்கள் இதை எழுபது முறை மட்டும் ஓதி பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்வான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.